Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால தொடர்ந்து மூன்று காலங்கள் என்கிற தலைப்பிலே அதாவது கடந்த காலத்தை பார்த்தோம், வருங்காலம் எப்படி இருக்கும், வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்திலே கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். கொடிய காலம், நல்லோரை பகைக்கிறவர்களாக, துணிகரம் உள்ளவர்களாக. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இந்த துணிகரத்துக்கு சொல்கிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் ஊரில் குடிக்காரங்க ஊருக்குள்ளே வர்றதுக்கு பயப்படுவாங்க, வெக்கப்படுவாங்க, வரமாட்டாங்க. அதே போல் குடி அந்த சாராயம் விற்றா கூட ஊருக்கு வெளியே கொண்டு வைப்பாங்க. கல்லு கடை ஊருக்கு வெளியே தான் இருக்கும். அப்போல்லாம் சாராயம் கடை வந்து உள்ள ஊருக்குள்ளே விட மாட்டாங்க. அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குடிக்கிறவன் ரோட்டில் உட்காந்து குடிச்சிட்ருக்கான். சாதாரணமாக நார்மலாக ரோட்டில் போனாலே உட்காந்து நிறைய பேர் குடிக்கிறாங்க. துணிகரம் ஆகி போச்சு. அதுவும் துணிகரம், எல்லாம் துணிகரம் ஆகி போச்சு. கர்த்தர் நல்லவர், நம்ம கவனமாக இருப்போம். சரியா? இன்றைக்கி ஒரு காரியத்தை பார்ப்போம். என்ன அப்படின்னா, இனி வருங்காலம், வரப்போகிற காலத்தில் இன்னொரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பிரசங்கி 3வது அதிகாரம் 17வது வசனம், சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று என் உள்ளத்தில் எண்ணினேன். இனி வருங்காலம் என்ன காலம்? நியாயம் தீர்க்கிற காலம், நியாய தீர்ப்பின் காலம், வருங்காலம். நல்லா கவனிங்க, வருங்காலத்தில் நமக்கு இளைப்பாறுகிற காலம் இருக்கிறது. அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கான காலம், அந்திகிறிஸ்து வெளிப்படுற காலம் வருங்காலத்தில் இருக்கிறது. அதே போல் வருங்காலம் கொடிய காலமாக இருக்க போகிறது என்பதை நம்ம பார்த்தோம். சரியா? அதே போல் சொல்லப்பட்டிருக்கு நியாய தீர்ப்பின் காலம். அழகாக போட்டிருக்கு. எப்படி? சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால். நியாய தீர்ப்பு குறித்து பைபிளில் தெளிவாக போட்டிருக்கு. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதுறாரு, நியாய தீர்ப்பு எங்கே தெரியுமா துவங்குமா? நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் துவங்கும் காலம். இப்போ நான் சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். இது தேவனுடைய வீடு, நீங்கள் இருக்கிறது தேவனுடைய வீடு, நீங்கள் போகிற சர்ச்சு தேவனுடைய வீடு. அங்கே தான் முதல்ல நியாய தீர்ப்பு துவங்குமா? மன்னிச்சுக்கிடுங்க, ரெவரண்ட், பிஷப், பாஸ்டர், ஊழியக்காரங்க, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருந்தால் நியாய தீர்ப்பு துவங்கும். இனி வரப்போகிற காலம் தேவன் நியாயம் தீர்க்கிற காலம். சகல எண்ணங்களையும் சகல செய்களையும் கர்த்தர் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். இதே பிரசங்கி சொல்லுவார், வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்படு, உன் கண்களின் காய்ச்சலையும் நெஞ்சின் வழியிலையும் நட, இவை எல்லாவற்றையும் தேவன் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். பழைய பாட்டு ஒன்று தெரியுமா? நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே, நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே, மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ, இந்த மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ. ஐயா, இனி வரப்போற காலம் நியாய தீர்ப்பின் காலம். இதில் நான் ஒரு சின்ன செய்தியை சொல்ல விரும்புகிறேன். நம்ம எல்லாரும் நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்கணும்னு பவுல் எழுதுறாரு. அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்கணும். நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக நின்று தாகணும். இன்னைக்கு பிரசங்கம் பண்ற நானும் நிற்கணும், நீங்களும் நிற்கணும், எல்லாரும் நிற்கணும். என்னுடைய மனதில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை எப்படி எனக்கு தெரில, இருந்தாலும் நான் சொல்கிறேனே. அந்த நாட்களில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் பிஷப்புகள் இருப்பார்கள். சாமியார், ஃபாதர், அப்புறம் பிஷப் சொல்லுவாங்க. அதே போல் சிஎஸ்ஐ திருச்சபையில், தென்னிந்திய திருச்சபையில் பிஷப்புகள் இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் அந்த காலத்திலேயே பாரம்பரியம், அதாவது ஆதி நாட்களில் மிஷினரிகள் வந்து திருச்சபைகளை உருவாக்கி, எப்படி சொல்கிற, டயசஸை உருவாக்கி அதுக்கு தலைமை பொறுப்பில் நிறைய பேரை வச்சுருக்காங்க, நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இதையும் உங்களை நியாயத்தில் கொண்டு வரதுக்கு தான் சொல்கிறேன். நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் சொல்கிறேன். மெயினாக போதகர்களுக்கு சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய பெந்தைக்கோஸ்தே ஊழியர்கள் நிறையா டினாமினேஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா பிஷப் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. பிஷப் சில இடங்கள்ல ரொம்ப கொடுமையாக இருக்குது. 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு என்ன வாங்கிடலாம், பிஷப் வாங்கிடலாம். ஐயா, இது எல்லாம் நியாய தீர்ப்பில் கணக்கு கொடுக்கணும். நான் உண்மையாக சொல்கிறேன், நான் யோசித்து பார்த்தேன். நமக்கு முன்னால் வாழ்ந்த பரிசுத்தவான்கள், நான் கொஞ்சம் யோசிக்கலாம். இப்போ எமில் ஜெபசிங் அண்ணன் ஒரு அருமையான ஸ்தாபனத்தை உருவாக்குனார். ஸ்டான்லி பிளஸ்ஸிங் யூத் மிஷன் அருமையான ஒரு ஊழியத்தை உருவாக்குனார். அதே போல் அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் அருமையான ஒரு ஊழியத்தை உருவாக்குனார். ஆனால் உருவாக்கினார்ல, உருவாக்கியிருக்காரு. ஆனால் அவர் தன்னை பிஷப்புன்னு எங்கேயும் என்ன செய்யலை, போடலை. சரியா? ஸ்டான்லி தன்னை பிஷப்புன்னு எங்கேயும் என்ன செய்யலை, போடலை. எமில் ஜெபசிங் அண்ணன் இறந்துட்டாங்க, அவங்க தன்னை பிஷப்புன்னு என்ன செய்யலை, போடலை. பேட்ரிக் ஜாஷ்வா தன்னை பிஷப்புன்னு என்ன செய்யலை, போடலை.
ஆனால் இன்னைக்கு திடுதிப்பு திடுதிப்புன்னு நிறைய பிஷப்பாக வர்றாங்க. கேட்டால் கழுத்தில் ஒரு சிலுவையை போட்டு நான் பிஷப்பு. கர்த்தர் நல்லவர், சொல்கிறதுக்காக வருத்தப்படுறேன். ஒருவேளை எங்களுக்கு அரசாங்கத்தில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது. ஐயா, நீ உண்மையாக இருந்தால் அரசாங்கம் உன்னை பார்த்து பயப்படும். தானியேலை பார்த்து ராஜா பயப்பட்டான். நம்ம அப்படி தான் பழகினவங்களை தவிர யாருக்கிட்ட போய் மண்டி போட்டு பழகினவங்க கிடையாது. சரியா? யார் முன்னால் போய் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு என்ன தேவைங்க அவர் தருவாருங்க. அரசாங்கத்தில் சில விஷயத்துக்காக நாங்கள் பிஷப்பாக இருக்கோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்று சொல்கிறேன், இது எல்லாம் நியாயத்தீர்ப்பில் வரும். நியாய தீர்ப்பின் நாட்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. சரியா? ஒருவேளை எனக்கு நிறைய சபைகள் இருக்குது, நான் பிஷப் இருந்தால் ஊழியக்காரன்னு போட்டு போங்களேன். என்ன சொல்கிறது? என்ன பவுல் எத்தனை இடத்த ஸ்தாபிச்சார், அப்போஸ்தலன் கூட போடுங்களேன், அது எதுக்கு ஏன் பிஷப்புன்னு போட்டு கிடக்குறீங்க? யோசிங்க. ஏன்னா எனக்கு ஒரு சின்ன வேதனைனா, நிறைய பேரை பார்த்தா திடீர்னு பார்த்தா அவர் சொல்கிறாரு ஒரு பிஷப் ஆகிட்டார், ஒரு பிஷப் ஆகிட்டார் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு. சில பேர்லாம் சொல்கிறாங்க ஒரு 5000 ரூபா கட்டினீங்கன்னா நீங்கள் பிஷப் ஆர்டினேஷன் வாங்கிடலாம் அப்படிங்கிறாங்க. கர்த்தர் நல்லவர். சரியா? நியாய தீர்ப்பு இருக்குங்க. நியாய தீர்ப்பு நீ வெளிப்பட போகுது. அது எங்கே திரும்ப ஆரம்பிக்குதா? அதுதான் அதை சொல்கிறேன். எங்கே திரும்ப ஆரம்பிக்குதான்? இங்கே தான். எனக்கு இங்கே தான் ஆரம்பிக்கும். நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்ல, சர்ச்சில் ஃபுல் பீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே தான் ஆரம்பிக்கும், தேவனுடைய வீட்டில் தான் ஆரம்பிக்கும். அதே போல் சில சபைகளில் கமிட்டி இருக்குது தெரியுமா? சில சபைகள், சபை பேர் வேண்டாம், சபைகளில் கமிட்டி இருக்குது. கமிட்டியில் இருக்கிற உங்களுக்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கும் நியாய தீர்ப்பு. தேவனுடைய வீட்டில் தான் ஆரம்பிக்கும், சபையில் ஆரம்பிக்கும். ஐயா இப்படி சொல்கிறேன், ஊழியக்காரர்களே, போதகர்களே, ரெவரண்டுகளே, பிஷப்புகளே, விசுவாசிகளே, மூப்பர்களே, எல்லாருக்கும் சொல்கிறேன், கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறேன், உங்ககிட்ட தான் நியாய தீர்ப்பு ஆரம்பிக்க போகுது. அது இனி வரப்போகுது. நியாய தீர்ப்பின் நாள் நெருங்கி விட்டது. கவனமாக இருப்போம். என்னையும் நான் எச்சரிப்போடு சொல்லிக்கிறேன், நானும் கவனமாக இருக்க தான் ஜெபம் பண்ணுறேன். கவனமாக இருந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் முதலாம் உயிர்த்தெழுதலில் போய் அவரு கூட வாழுவோம். God bless you.